Tirupattur அருகே ஓடும் ரயிலில் இருந்து கர்ப்பிணி பெண் தள்ளிவிடப்பட்ட சம்பவத்தில் தொடர்புடைய குற்றவாளிக்கு காலில் எலும்பு முறிவு ஏற்பட்டதை அடுத்து மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டுள்ளார். வேலூர் மாவட்டம் குடியாத்தம் கேவிக்குப்பம் இடையே ஓடும் ரயிலில் ஆந்திராவைச் சேர்ந்த கர்ப்பிணி பெண் ஒருவர் பாலியல் பலாத்கார முயற்சியின் போது ரயிலில் இருந்து கீழே தள்ளிவிடப்பட்டார். இந்த சம்பவம் ரயில் பயணிகளிடையே பெரும் அதிர்ச்சியை ஏற்படுத்தியது. உடனடியாக அவர் மீட்கப்பட்டு வேலூர் அடுக்கம்பாறையில் உள்ள அரசு மருத்துவக் கல்லூரி மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டு சிகிச்சை பெற்று வருகிறார். இது குறித்து ஜோலார்பேட்டை ரயில்வே போலீசார் வழக்கு பதிவு செய்து சிசிடிவி கேமராவில் இருந்த பதிவுகளை கொண்டு விசாரணை மேற்கொண்டனர். அப்போது கர்ப்பிணி பெண்ணை ரயிலில் இருந்து கீழே தள்ளியது கேவி குப்பத்தை அடுத்த பூஞ்சோலை கிராமத்தைச் சேர்ந்த ஹேமராஜ் என்பது தெரிய வந்தது. இதனை அடுத்து தனிப்படை போலீசார் குற்றவாளியை தேடி வந்தனர். இந்நிலையில் ஜோலார்பேட்டை ரயில் நிலையம் அருகே சுற்றித் திரிந்து கொண்டிருந்த ஹேமராஜை போலீசார் பிடிக்க முயன்றனர். அப்போது போலீசாரிடம் இருந்து தப்ப முயன்ற ஹேமராஜ் கால் தடுக்கி அருகே இருந்த பள்ளத்தில் விழுந்தார். இதனால் அவருக்கு வலது காலில் முறிவு ஏற்பட்டது. பின்னர் போலீசார் அவரை மீட்டு திருப்பத்தூர் அரசு மருத்துவமனையில் சிகிச்சைக்காக அனுமதித்தனர். அங்கு அவருக்கு காலில் மாவு கட்டு போடப்பட்டு சிகிச்சை அளிக்கப்பட்டு வருகிறது.